ஒரு தர்மபுத்திரன் இருந்தான். மகாபாரத யுத்தம்லாம் முடிஞ்சிச்சு. பரீட்சித்துக்கு பட்டம் கட்டிட்டாங்க. கட்டிட்டு வடக்கு நோக்கி போகிறாங்க. அங்கே ஒரு பெரிய பத்ரிநாத்துக்கு பின்னால் மண்ணுவான்னு ஒரு இடத்துல பெரிய தண்ணி ஓடுது. பீமன் ஒரு பாறாங்கல்ல தூக்கி போட்டான். இப்போ கூட நீங்கள் போய் பார்க்கலாம், அங்கே இருக்காது. அது மேலே அவங்க ஏறி அப்படியே கைலாசத்துக்கு போகிறாங்களாம். போகிற போது திரௌபதி வந்து விட்டா, நகுல சகாதேவர்கள் இருந்துட்டாங்க, பீமும் வந்துட்டான், அர்ஜுனும் வந்துட்டான். தர்மம் மாத்திரம் போயிட்டே இருக்கான், திரும்பி பார்க்கக்கூடாது. வடக்கு நோக்கி போகிறதுன்னு பேர் அதுக்கு. பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோலையில் வடக்கிருத்தல்னு வரும் அந்த காலத்தில். ஒரு நாய் மாத்திரம் அவர் கூடயே போய் நிறுத்து. கைலாசத்துக்கிட்டு போயிட்டார் இவர் யுதிஷ்டிரன். அப்போது அவங்க வெளியே வந்து சொல்கிறாங்களா, உங்களை மாத்திரம் உள்ளே விட சொன்னாங்க, இந்த நாயை உள்ளே விட முடியாதுன்னு. போய் திரும்பி சொல்கிறாரான், என் பொண்டாட்டி போயிட்டா, பிரதர்ஸ் எல்லாம் போயிட்டாங்க, கடைசி வரைக்கும் இந்த நாய் ஒன்று தான் என் கூட வந்திருக்கு, இதையும் உள்ளே விட்டீங்கன்னா நான் வர்றேன், இல்லைன்னா நான் போயிடுறேன்னாராம். உடனே அந்த நாய் அவனுடைய தகப்பனாராகிய தர்மராஜாவா மாதிரி, தேவலோகத்தில் ஒரு தர்மராஜா இருப்பான், பூமியில் இருக்கிறவன் ரெப்ளிகா தான். ஸோ அதுவாக மாறிட்டு நான் உனக்கு எவ்வளோ நோபல்னு பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எப்படி ஒரு யுதிஷ்டிரன் தன்னுடைய பயணத்தில் மனைவியும் தம்பிகளும் எல்லாரும் போனால் கூட தன்னை நம்பி ஒரு நாய் வந்ததுனாலேயே அந்த நாய்க்கும் சேர்த்து அதையும் க கைலாசத்துக்கு கூட்டு போனாங்கிறது தான் உங்கள் மகாபாரதோடைய சம்மிங் அப் ஸ்டோரி. அதனால் நான் கூட ரொம்ப நாளைக்கு முன்னால் சொன்னேன், நான் கடவுளை நோக்கி பயணப்பட்டேன், இந்த பயணத்தில் என் பொண்டாட்டி புட்டா, பிள்ளைங்க போயிடுச்சு, பொண்ணு போயிடுச்சு, எல்லாம் புட்டா, நீ மாத்திரம் என் கூட வர நாயா இருந்தியானா நான் எங்கே போறேன்னு ஒன்று கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு நான். இல்லை அவங்களெல்லாம் வர முடியல பார்த்தியா, they all missed. நீயாவது பரவாயில்ல கோயிலில் உட்காந்துருக்கிற எட்டு ஐம்பத்தி நாலுக்கு. So and as and along you could be that hutch which will follow the boss, and there is a very fair possibility of my carrying you along with me அப்படின்னு. இன்னொரு உதாரணம் கூட சொன்னேன். ஒரு செஸ் இருக்கு, அதில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு பெர்முட்டேஷன் காம்பினேஷன் இருக்குது செஸ் கேமில். பானு, ரூக்கு, பிஷப், அது இதெல்லாம் மாற்றுறதுக்கு இப்போல்லாம் வந்து கம்ப்யூட்டர்லேயே விளையாட முடியும் செஸ் எல்லாம். பட் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக தெரிய ஒரு game can be summed up into one line. The golden rule of chess is that the king should be on the board. அது வரைக்கும் உங்கள் கேம் முடியலன்னு அர்த்தம். உங்களோட இருக்கிற குயினு, பானு, ரூக்கு எல்லாம் போனால் கூட கிங் இருக்கணும் போர்டில், அப்போ அந்த கேம் ஆன் அர்த்தம். அந்த மாதிரி நான் சொன்னேன், நானும் ஒரு செஸ் கேமில் இப்போ கிங்காக இருக்கிறேன், அப்போ நான் போர்டில் இருக்கிற வரைக்கும் என் கேம் ஆன். நான் வந்து என்றைக்குமே அழிக்கப்பட முடியாத கிங்கு. ஏன்னா நான் தியாகராஜா, கோவிந்தராஜா, சுந்தரராஜா, நடராஜா எல்லாம் நம்ம தான். அப்போ நான் அழிக்க முடியாத ராஜா, என் கேம் இருக்கு. நீ என் கேமில் ஒரு பானாவோ ரூக்காவோ, என் குயின் பூச்சி எல்லாம் போச்சு. என்னுடைய கேமில் நீ ஒரு பான் ரூக் பிஷப் ஏதாவது இருந்தால் இதுக்கெல்லாம் கவுண்ட் உண்டு. கேமில் லாஸ்ட்டில் இதுக்கெல்லாம் எவ்வளோ மிஞ்சி இருக்குங்கிறது கவுண்ட் உண்டு. அப்போ என் கவுண்ட்டில் உனக்கும் கொஞ்சம் கவுண்ட் கிடைக்கும் இல்லை? That is my game of chess. மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக கடலை போடக்கூடிய ஒரே ஆன்மீகம் நாம் தான்.